தாலந்து உவமைதான். புனித லூக்கா இதனை மினா என்ற ஒரு தங்க நாணய உவமையாக எழுதியிருக்கிறார். மற்ற நற்செய்தியிலே நாம் இதை தாலந்து உவமை என்று கேட்டிருக்கிறோம். நமக்கு ஞாபகம் வரும். இந்த உவமையிலே மூன்று விதமான மக்கள் இருக்கிறார்கள். முதல் இரண்டு பேர் பெற்றுக்கொண்டதை பெருக்குகிறவர்கள், அதிகமாக்குகிறவர்கள். அடுத்த ஒரு ஆள் பயத்திற்கு இடம் கொடுத்து அப்படியே பணத்தை வைத்திருந்திருக்கிறார். மூன்றாவது ஆள் அரசருக்கு விரோதமானவர். கடவுளுடைய அழைப்பிலே இந்த மூன்று விதமான ஆட்களும் இருக்கிறார்கள். எந்த சூழலிலும் நாம் அந்த மூன்றாவது குழுவில் இருந்து விடக்கூடாது. முதல் குழுவில் இருந்தால் நலம். நமக்கு கொடுத்த கொடைகளை பிறருக்காக பயன்படுத்தி கடவுளுக்கு புகழ் சேர்க்கிறது. பயத்தின் மீது பயத்தோடு அதை அப்படியே வைத்திருந்தாலும் அதுவும் தவறுதான். கடவுளுடைய திட்டத்துக்கு எதிராகவும் நாம் செயல்படக்கூடாது. கடவுளுடைய விருப்பம் எப்போதும் நம் நலன் சார்ந்தது, நம் மீட்பு சார்ந்தது. அதை உணர்ந்து கொள்வோம். இதற்கு தொடக்கமாக முதல் வாசகத்திலே திருவழிபாட்டு நூலிலிருந்து நாம் வாசிக்க கேட்டது போல, தூயவர் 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 ஆண்டவரை என்று ஆண்டவரை புகழ்வோம். பிறகு ஆண்டவருடைய விருப்பத்தை நாம் நிறைவேற்ற மனது வைக்க முடியும். நம்முடைய திறமைகளையும் கொடைகளையும் உற்று நோக்கி எல்லாம் கடவுள் கொடுத்தவை, கடவுளுக்கு புகழ் சேர்ப்போம் என்று நம் மனம் அதிலே ஈடுபடும். இறைவன் வாழ்த்து பெறுவாராக.